Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தேன் சாப்பிட்டால் அது உடம்பு முழுக்க போய் சத்தாக மாறிவிடுகிறது. அதிலிருந்து ஒரு துளி கூட மலமாகவோ சிறுநீராகவோ வேர்வையாகவோ வெளியேறாது. அதனால் நல்ல தேன்களை தேடி அலைந்து வாங்கி நக்கி சாப்பிடுங்கள். 333 வியாதிகளுக்கு அது மருந்தாக பயன்படுகிறது. வணக்கம். மலச்சிக்கல் பல சிக்கலுக்கு நம்மை உருவாக்கி விடுகிறது. நாம் சாப்பிடும் உணவுகளில் 8ல் 1 பங்கு மலமாக கழிய வேண்டும். 8ல் 1 பங்கு மலம். இப்பொழுது ஒரு நாளைக்கு முழுமையாக ஒரு நாள் முழுவதுமே ஒரு 4 இட்லி சாப்பிடுகிறோம் என்று சொன்னால் அதில் ஒரு இட்லி அளவிற்கு நம்முடைய மலம் இருக்க வேண்டும். நாம் போகக்கூடிய மலம் இருக்க வேண்டும். ஆனால் நாம் சாப்பிட உணவுகளெல்லாம் மலமாக, சிறுநீராக, வியர்வையாக வெளியாகும். ஆனால் தேன் மட்டும் எவ்வளவு சாப்பிட்டாலும் உடலிலேயே சத்தாக தங்கிவிடும். தேன் ஒரு மிகச்சிறந்த மருந்து. 333 வியாதிகளுக்கு அது மருந்தாக பயன்படுகிறது. ஒரு தேக்கரண்டி தேன் சாப்பிட்டால் அது உடம்பு முழுக்க போய் சத்தாக மாறிவிடுகிறது. அதிலிருந்து ஒரு துளி கூட மலமாகவோ சிறுநீராகவோ வேர்வையாகவோ வெளியேறாது. இது ஒரு ஆச்சரியப்படத்தக்க உண்மை. அதனால் நல்ல தேன்களை தேடி அலைந்து வாங்கி நக்கி சாப்பிடுங்கள். தேனை நக்கித்தான் சாப்பிட வேண்டும். மோர் பருக வேண்டும். நீர் அருந்த வேண்டும். தின்பண்டங்களை தின்ன வேண்டும். தின்னுதல், மெல்லுதல், கடித்தல், துழாவுதல், பருகுதல், அருந்துதல், நக்குதல், கடித்தல், இப்படி உணவு சாப்பிடுவதற்கு பல முறைகள் இருக்கிறது. அதனால் தேனை நக்கித்தான் சாப்பிட வேண்டும், அப்படியே குடிக்கக்கூடாது. இந்த முறைகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.